ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். தேனை தேடி ஒரு பயணம் திருவாசகம் எனும் தேனில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா திருவம்மானை அப்படின்னு பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு விளையாட்டோட பேரா. அதாவது இந்த சர்க்கஸ்லாம் காமிப்பாங்கள்ல, மூணு பந்து இல்லைன்னா மூணு பாட்டில் வச்சு ஒன்றோட ஒன்று மாற்றி மாற்றி போடுவாங்கள்ல, அந்த மாதிரி விளையாடுற விளையாட்டு இது. அப்படியே நாளடைவில் என்ன ஆயிடுச்சு, இந்த அஞ்சு கல் வச்சு விளையாடுவாங்கள்ல, அந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்படி விளையாடும் போது ஒவ்வொரு அவங்கவுங்களுக்கு பிடிச்ச ஒரு பொருளை பற்றியோ ஒரு கடவுளை பற்றியோ ஒரு தலைவனை பற்றியோ ஒருத்தர் கேள்வி கேட்குற மாதிரி இருக்கும், இன்னொருத்தர் பதில் சொல்கிற மாதிரி இருக்கும், இன்னொருத்தர் வந்து அதை ரெண்டு விதமாக சொல்கிற மாதிரி இருக்குமா. அப்படி அமைஞ்சது தான் இந்த திரு அம்மானை. மாணிக்க வாசகருக்கும் சிவபெருமானோட பெருமையெல்லாம் சொல்லணும் அப்படின்னு சொல்லி ஆசையாக இருந்தது. அதனால் இந்த திரு அம்மானை விளையாண்டுக்கிட்டு சிவபெருமானோட பெருமையை சொல்கிறாரு. கேட்கலாமா? மூவுலகையும் ஈரடியில் அளந்தவர் யார்? நம்மளுடைய திருமால். பன்றி உருவமாக எடுத்து பூமியை பிளந்துக்கிட்டு போய் இறைவனுடைய திருவடியை பார்க்கலாம் அப்படின்னு நினச்சாரு. ஆனாலும் அவரால் பார்க்க முடியல. அவ்வளோ பெருமை வாய்ந்த இறைவன் என்ன பண்ணார்? எனக்காக பூமிக்கு வந்து அவருடைய திருவடியை காமிச்சு என்னுடைய பிறவி பிணியவே போக்கிட்டாரு. திருப்பெருந்துறைக்கே இறைவனவன், ஞான கண்ணுடைய அந்தணனவன், அரிய கருணையுடைய அவன் என்னை வலிய கூவி அழைச்சி எனக்கு வீடு பேர் கொடுத்த கொடுத்தான். அந்த இறைவனை நாம் வாழ்த்தி பாடலாம் வாங்க அப்படின்னு சொல்லி கோ சொல்கிறாரு. அப்புறம் மண்ணுலகத்தார், விண்ணுலகத்தார், பாதாளத்தில் வசிக்கிறவங்க, மற்ற அண்டங்களில் இருக்கிறவங்க, எல்லா ஜீவர்களுக்குமே காட்சிக்கு எட்டாதவன் யார்? சிவபெருமான். தன்னுடைய பெருமையினால் நான் அவனை தரிசிக்கும்படி அவன் என்ன செஞ்சான், என்னுடைய உள்ளத்தில் புகுந்து எனக்கு அருள் பித்தத்தை வளர்த்து என்னை முக்தி நெறியில் போகும்படி அருள் புரிந்து எனக்கு தெவிட்டாத அமிர்த சொரூபமாக அவன் இருக்கான். அதுக்கப்புறமேட்டு எல்லா உயிர்களுக்குமே பெரும் கருணையாக இருக்கிறது யார்? நம்மளுடைய சிவபெருமான் தான். தோளில் திருநீறு பூசிய தேவதேவன், தரத்தில் மேலாராகிய தேவர்களை எல்லாம் விண்ணுலகில் காத்திருக்க வச்சுட்டு மண்ணுலகுக்கு வந்து தரத்தில் மட்டமான என்னை ஆட்கொண்டுட்டான். சிந்தனையை என்னுடைய சிந்தனையை அவன் அப்படியே உருக்கிட்டான். பிறவித்தலையை போக்க அவன் குதிரை மேல் வந்து பேரானந்தத்தை கொடுத்துருக்கான். விண்ணவர்கள் வந்து காட்டில் தவம் புரிஞ்சு உலர்ந்து போயிட்டாங்க. அவங்க மேலே வந்து புற்று கூட முளைச்சிருச்சு. ஆனாலும் அவங்க வந்து உன்னைய தரிசிக்கவே முடியல. நீயும் தாய் போல வழியை வந்து எனக்கு பேரருள் புரிஞ்சிருக்க. என் உடம்புல இருக்கிற ரோமமெல்லாம் அப்படியே சிலிர்த்துடுச்சு. உள்ள அப்படியே நெட்டுயிர்ப்பு அடைஞ்சேன். ஆனந்தம் அமிர்தம் அருட்ஜோதியே மிளிரும் உன்னுடைய பெருமையை வந்து நான் பாடுறேன். பரதத்துவத்துக்கு அல்லாத மனதுடைய நான் மிக அற்பமானேன். எல்லாம் வல்ல பரமன் என்னிடத்துல அருள் பித்தை கிளப்பிட்டு கல் மாதிரி இருந்த என்னுடைய மனசை அப்படியே கனியாக பக்குவப்படுத்திட்டான். அவனுடைய கருணை கடலில் என்னை மூழ்கடிச்சிட்டான். நான் செஞ்ச வினையெல்லாம் அந்த பரமஞானி அகற்றிட்டான். அவன் வந்து தில்லை நகரில் சித் ஆகாச சுரூபினா இருக்கான். இந்த செல்லும் காளை அவனுடைய வாகனமாக இருக்குது. அத்தகையவனை பற்றி நாம் புகழ்ந்து பாடலாம். அழகியதும் நல்லதும் ஆகிய பெருந்துறையின் கோயில் சுவரில் சித்திரங்கள்லாம் தீட்டப்பட்டிருக்கு. அது வந்து அங்கே எழுந்தருளி இருக்கிற சிவபெருமானோட மாய வித்தைகள்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு போட்டிருக்கு. உனக்கு தெரியுமா தோழியே, ஊனக்கண்ணுக்கு எட்டாத அவன் சொரூபத்தை ஞான கண் எடுத்து அவன் காமிச்சிருக்கான். அது வந்து பரமானந்தம் எனும் தேன். மாய பிரபஞ்ச வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு முக்தி நிலை விளங்காது. அவனது பரமார்த்திக மகிமையை நாம் பாடலாம் அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறமேட்டு என்ன என்ன சொல்கிறாரு, உள்ளத்தினில் எப்போவுமே மெய்ப்பொருளாக இருக்கும் அவனை ஆழ்ந்து சிந்திச்சோம்னா தான் அவனுடைய சொரூபம் விளங்கும். அப்படி வந்து யோசிக்காதவங்களுக்கு அவன் தூரத்தில் இருப்பான். உள்ளும் புறமும் இனிது இருந்து அவன் உயிர்களை பக்குவப்படுத்திக்கிட்டே இருக்கான். எங்குமே நிறைஞ்சிருக்கிற அறிவு பொருள் அவன். எப்போவுமே சிவசக்தியாக இருந்து ஐம்பொருள்களுக்கும் புலனாகிறான். நம்மளை நம்மளை பக்குவப்படுத்துறதுல அவன் தலைவனாக இருக்கான். நமக்கு எப்போவுமே தாயாக இருந்து நம்மளையே பரிவுடன் பேணி காத்து வருகிறான். மேலும் ஏழு ஞான படித்தரங்களில் இருக்கும் உலகனைத்துமே ஆனவன் அவன்தான். பின்பு அவ்வுலகனைத்தையும் அவன் முறையாக ஆண்டு வருகிறான். அத்தகையவனை நாம் பாடலாம். சிவபெருமானோட பாட்டெல்லாம் கேட்க கேட்க அவனுடைய மகிமை வந்து நம்மளுக்கு முதல்ல கொஞ்சம் மட்டும் புரியும். அதுக்கப்புறமேட்டு சிவசக்தி ஸ்வரூபமாக அவன் இருக்கான் அப்படிங்கிற நல்லறிவு தொடர்ந்து வரும். திருப்பெருந்துறை போன்ற புண்ணிய சேத்திரங்களுக்கெல்லாம் போனோம்னாக்கா அவனுடைய சிறப்பை பார்க்கும்போது நம்மளுடைய மனசு வந்து அப்படியே பக்குவம் அடைஞ்சிரும். அகிலாண்டத்துக்கெல்லாம் அவன்தான் ஈசன் அப்படிங்கிற புகழ் வந்து விண்ணவருக்கும் மன்னவருக்குமே வந்து புரிஞ்சுதான். அகிலாண்டங்களுக்கு அப்பால் இருக்கிற சித் ஆகாசமாகவே அவன் தான் இருக்கான் அப்படிங்கிறத அவனுடைய நெற்றிக்கண் அல்லது ஞானக்கண் வந்து நிரூபிக்குது. அத்தகைய அதீத பொருள் கொண்ட சிவபெருமான் வந்து தன்னுடைய பக்தர்களை காப்பாற்றுற பொருட்டு மதுரையில் என்ன பண்ணார், கூலிக்கு வந்து மண் சுமந்தார். பாண்டிய மன்னன் கையால் பிரம்படி கூட பட்டார் அப்படின்னு சொல்கிறாரு. அத்தகைய பெருமானை பற்றி நம்ம ரொம்ப மகிழ்ச்சியாக பாடலாம், அவனுடைய மகிமைகளை பேசலாம், திரு அம்மானை ஆடிக்கிட்டே பாடலாம் அப்படின்னு சொல்லி மாணிக்க வாசகர் சொல்கிறாரு. அந்த சிவபெருமான் எப்படிப்பட்டவர்? சந்திரசேகரன், வேதியன், திருப்பெருந்துறைக்கு இறைவன், முப்புரி நூலை தரித்தவன், அழகிய காளை வாகனன், நீலகண்டன், சிவப்பு மேனியன், வெள்நீறு பூசியவன், அண்டத்துக்கு மூலக்காரணன், இவற்ற ஆனந்தத்தை பழைய முறைப்படியே பழமையாகிய தொண்டருக்கு கொடுத்தருள்வான். அவனது பெருஞ்சிறப்பை உலகம் அதிசயம்படி பாடுவோம் வாங்க அப்படிங்கிறாரு. தேவர்களுக்கெல்லாம் மேலோங்கி இருக்கும் பேரறிவு பொருள் சிவபெருமான். இந்த உலகை வந்து எந்த முறையில் ஆளணும் அப்படிங்கிறதையும் மன்னர்களெல்லாம் மகாதேவன்கிட்ட இருந்து கற்றுக்க கடமைப்பட்டிருக்காங்க. நம்மளுடைய இந்த தமிழ்நாட்டில் தீந்தமிழ் வளர்ச்சிக்கு மூல காரணமாக இருக்கிறது யார்? சிவபெருமான் தான். ஆண் பெண் ரெண்டு பேருமே சமம் அப்படிங்கிறத நிரூபித்ததும் அர்த்தநாரீஸ்வரர் ஸ்வரூபந்தான். நான் விரும்பும் பெ திருப்பெருந்துறையில் அதை வந்து நான் கண்கூடாவே பார்த்துருக்கேன். அங்கே வந்து சிவபெருமான் என்னைய அப்படியே ஆட்கொண்டுட்டாரு. அந்த அண்ணாமலையான நாம் வந்து பாடலாம். உமாதேவி சமேதரா திருப்பெருந்துறையில் இருக்கிற சிவபெருமான் என்ன பண்ணுறாரு? தவறாமல் தன்னுடைய திருவடியை அடைஞ்சவங்களுடைய மனசை அப்படியே உருக்கிற இயல்பு கொண்டவர். தன்னுடைய சாநித்தியத்தால் பாண்டிய நாட்டை சிவலோகமாக்கியவன் கங்காதரன், பேரானந்த சுரூபி. அவங்ககிட்ட நம்மளை ஒப்படைச்சிட்டோம் அப்படின்னாக்கா அவன் அப்படியே நம்மளுடைய உள்ளத்தில் வந்து அமர்ந்துக்குவான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. மைத்தீட்டிய அழகிய கண்களையுடைய பெண்ணே, இன்னும் கேளு. தேவர்கள் எடுக்கிற ஒவ்வொரு பிறவியிலையுமே பரமனை தான் தேடுறாங்க. அந்த பரமனும் தன்னுடைய இனிய அருளால் தகுதியற்ற என்னை வந்து இந்த பிறவியிலேயே ஆட்கொண்டுட்டான். அவன் எப்போவுமே இருக்கிற நித்திய வஸ்து அப்படிங்கிறத உறுதிப்படுத்திட்டான். இதுக்கு மேலேயே வந்து நான் இந்த பூமியில் பிறக்காமல் இருக்கணும் அப்படிங்கிறதையும் எனக்கு தெளிவுபடுத்திட்டான். அதாவது இந்த பூமியில் இருக்கிற எல்லாமே அவன்கிட்ட இருந்து தான் தோன்றுனது அப்படிங்கிறதையும் எல்லாத்துக்குமே மோட்ச வீடு அவன்தான் அப்படிங்கிறதையும் எனக்கு புரிய வச்சுட்டான். கையில் அணிந்திருக்கும் வளையல்கள் ஒலிக்கவும், காதில் அணிந்திருக்கும் தோடுகள் அசையவும், கருமையாகிய கூந்தல் புரளவும், ஆங்கு அணிந்துள்ள மலர்களை நின்று தேன் பெருகவும், அதை நாடிய வண்டுகள் ரீங்காரமிடவும் செய்கின்றன. சிவப்பு நிறமுடையவனை, வெந்நீர் அணிந்திருப்பவனை நெருங்கி பழகினவங்களால கூட முற்றுமே அறிந்து கொள்ள முடியாது. ஆழ்ந்த இயற்கை நடைமுறை திட்டத்தை உடையவனை, எங்கும் நிறைந்திருப்பவனை, அன்பருக்கு மெய்ப்பொருளாய் இருப்பவனை, அன்பர் அல்லாதவருக்கு இருந்தும் இல்லாதவன் போன்றவனை, அறிவு பொருளை திருவையாற்றில் எழுந்தருளியிருப்பு திருவையாற்றில் எழுந்தருளியிருப்பவனை பாடுவோமாக அப்படின்னு மாணிக்க வாசகர் சொல்கிறாரு. எத்தனையோ வகை உயிர்களாக பிறந்து இறந்து அலுத்து போன என்னை இம்மானுட பிறவியில் அருள் தாகத்துக்கு உட்படுத்தினாய். என் வினையை கலந்த அமிர்த சொரூப ஆனந்தத்தை வழங்கி என்னை உனக்கு தொண்டனாக்கினாய். அத்தகைய மேலோனாகிய உனது திருவடியை போற்றுவோம். தக்ஷ பிரஜாபதியின் யாகத்தில் சந்திரனை நிலத்தில் தேய்த்தும், இந்திரன் தோலை நெரித்தும், யாக கர்த்தாவின் சிரசை அறுத்தும், ஆகாசத்தில் செல்லுகிற பரந்த கிரணங்களையுடைய சூரியனது பல்லை உடைத்தும், மற்ற தேவர்களை வெவ்வேறு திக்குகளில் சிதறடித்தும் அவர்கள் ஓடுவதை பார்த்து மகிழ்ந்தாய். செழுமையான பூஞ்சோலைகள் சூழப்பெற்ற தென்னன் பெருந்துறையன் அணிந்துள்ள மந்தார மாலையை புகழ்ந்து பாடுவோம் வாங்க அப்படின்னு மாணிக்க வாசகர் சொல்றாரு. என்னுடைய அமைப்பு முழுசுமே சிவபெருமான் கிட்ட இருந்து தான் வந்தது. என்னெல்லாம் ஆனந்தமாக வீற்றிருக்கிறதும் அவன்தான். எனக்கு முக்தி மார்க்கத்தை காமிச்சதும் அந்த சிவபெருமான் தான். பேரறிவு சொரூபனாக இருப்பவனும் அவன்தான். எல்லா உயிருக்குமே அவன் இறைவன். அந்த இறைவனை நாம் பாடலாம். பொழிவாகிய கொன்றை மாலையை சூடுவேன். சிவபெருமானின் திரண்ட தோள்களை தழுவுவேன். புணர்ந்து மயங்கி நின்று பிணங்குவேன். சிவந்த வாய்க்கு மனம் உருகுவேன். மன உருக்கத்தோடு தேடுவேன். சிவபெருமானது திருவடியையே சிந்தனை செய்வேன். வாட்டமடைவேன். மீண்டும் மகிழ்வேன். தீயை கையில் ஏந்தி ஆடுகிற சிவபெருமானது திருவடியையே பாடுவேன். கிளி போன்ற மெல்லிய மொழியுடைய அம்பிகையின் செம்பாதியாக இருக்கிற தேஜோமயன் சிவன். அவனை காண வேண்டுமென்று வடிவெடுத்து வெளியே கிளம்பிய திருமாலும் பிரம்மாவும் கண்டிராத ஞான வடிவினன் அவன். தெளிந்த தேன் போன்ற அமிர்த சொரூபமாய் சிறப்பு வாய்ந்த திருப்பெருந்துறையில் எளிதாக வந்து இறங்கி பேரருள் சுரந்தவன் அவன். தேஜோமயமானவன் அவன். என் உள்ளத்தினுள்ளே திகழ்ந்தவன். கருணை கடலாக எழுந்தருளியுள்ள அந்த ஞானாச்சாரியனை புகழ்ந்து பாடுவோம். நம் பெருமானுடைய பெருமை வந்து அன்பர்கள் அல்லாத வேற யாராலையும் அறிஞ்சிக்க முடியாது. அவன் வந்து திருப்பெருந்துறையில் வசிப்பவன். வெற்றி குதிரை ஏறி வந்து தன்னுடைய அடியார்களோட குறைகளை எல்லாம் தீர்க்கும் குணம் கொண்டவன். பாராட்டி சீராட்டி அவர்களை ஏற்றுக்கிறவன். சூழ்ந்திருக்கிற உறவினர்களது தொடர்பு அப்படிங்கிற பந்த பாசத்தை அறுத்துடுவான். அந்த பரமனுடைய பழைய புகழையே பற்றி பிடித்து இந்த பிரபஞ்சத்தில் பாசம் அப்படிங்கிற பற்றை நாம் அறவே அகற்றுவோம். அதற்கு வந்து அந்த பரமனது பற்று ஒன்று தான் உபாயம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெம்மானே ஆடிக்கிட்டே பாடுறாரா மாணிக்க வாசகர். நாமளும் இந்த பிறவி பிணியே நம்மளுக்கு வேணாம் அப்படின்னு சொல்லி சிவபெருமான்கிட்ட வேண்டிக்குவோம். வேண்டிக்கலாமா? Okay, bye. Radhe Krishna.